السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழும் புகழ்ச்சியும் அந்த புகழுக்கும் புகழ்ச்சிக்கும் சொந்தக்காரனாக திகழக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கே உரித்தாகட்டுமாக. இறைவனின் தூது செய்தியை இவ்வுலகத்திற்கு இறுதியாக எடுத்துச் சொல்ல வந்த நம்முடைய உம்மத்தின் தூதரும் வழிகா வழிகாட்டியுமாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய குடும்பத்தினர்கள், அவர்களது தோழர்கள், இன்னும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் இறைவனின் கருணையும் கிருபையும் திருப்பொருத்தமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையை நான் துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இறைவனை, அவனுடைய மார்க்கத்தை, இன்னும் அவனுடைய போதனைகளை முழுமையாக அறிந்து செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்துடன் இந்த பள்ளியிலே ரமலானுடைய மாதத்தின் இறுதி பத்து நாட்களில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். ஈமானுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய கியாமத் நாள், மறுமை நாள், அதை பற்றியும் அதனுடைய அடையாளங்களை பற்றியும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே நேற்று நம்முடைய துவக்க வகுப்பிலே அவற்றை நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற என்பதற்கான காரணங்களையும், இன்னும் அந்த கியாமத் நாளுடைய நடந்து விட்ட நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சில அடையாளங்களை பற்றியும் நாம் சென்ற வகுப்பிலே பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால், கியாமத் நாளுடைய அடையாளங்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, இன்னும் இந்த உலகத்திலே நடைபெறாமல் இருக்குமே, இன்னும் நடைபெற இருக்க இருக்கக்கூடிய அந்த சில அடையாளங்களை பற்றி என்ன செய்ய போறோம், நம்ம வந்து தொடர்ச்சியாக இன்றைய வகுப்புல வந்து நாம் பார்க்க போறோம். அதன் தொடர்ச்சியாக இறுதியாக மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த விஷயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நேற்று நாம் பார்த்த வரைக்கும் சின்ன சின்ன அடையாளங்கள் நடந்து முடிந்த எல்லா விஷயங்களையும் பார்த்தோம். உதாரணமாக ரசூலுல்லாஹ்வுடைய வருகை, அவர்களுடைய மரணம், இந்த பூமியில வந்து சந்திரன் இர-, இரண்டாக பிளக்கப்பட்டது, அமானிதங்கள் மோசடி செய்யப்படுவது, ஜகாத்து குறை-, கொடுக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை குறைவது போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தோம். இன்று நாம் பார்க்க போற சில விஷயங்கள் வந்து இன்று வரைக்கும் நடக்காத, இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நடக்க இருக்கும் விஷயங்களாகும். அதிலே ஒன்று முக்கியமானதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்னவென்றால், இன்று நாம் எல்லாம் பார்க்கிறோம், இந்த உலகத்திலே இஸ்லாமிய மக்கள், முஸ்லிம் மக்கள் உலகத்தில் பல பல இடங்களிலும் பரவலாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு மத்தியிலே இன்றைய காலத்தில், குறிப்பாக சமீப காலங்களில் மிகவும் துன்பத்திற்கு ஆளான ஒரு கூட்டம் இருக்க வேண்டும் என்றால் நாம் எல்லாம் சந்தேகம் இல்லாமல் சொல்வோம், யாரை? பலஸ்தீனுடைய மக்கள், கஸ்ஸாவை சார்ந்த அந்த மக்கள், புனித பூமி என்று ஷாம் என்றும் அல்லாஹ்வின் தூதர் எந்த ஒரு பூமியை சிலாகித்து கூறினார்களோ அப்படிப்பட்ட அந்த பூமியில் வாழக்கூடிய அந்த மக்கள் இன்று யூதர்களுடைய கைகளில் சிக்கி மிகவும் என்ன செய்றாங்க, துன்பப்படக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். அப்போ இன்னைக்கு நிலைமை அப்படி இருக்கு. ஆனா வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பூமியில் இருக்கக்கூடிய மரங்களும் கற்களும் முஃமின்களுக்கு சாதகமாக பேசக்கூடிய ஒரு நாள் என்று ஒரு நாள் வரும். முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் மத்தியிலே ஒரு போர் நிகழாமல் கியாமத் நாள் வராது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்படி என்றால் கண்டிப்பாக முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் ஒரு நாள் போர் மூழும். அது இன்றைய மூட அந்த போர் கூட தொடர்ச்சியாக நடக்கலாம், அல்லது இது ஓய்ந்து மீண்டும் கூட துவங்கலாம். அப்படி ஒரு போர் வந்து விட்டதென்றால் அந்த போரிலே முஸ்லிம்களுக்கு தான் இறுதி வெற்றி நிச்சயம் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி நமக்கு முன்னறிவிப்பாக கிடைத்துள்ளது. அந்த நாளிலே அந்த நாளிலே முஸ்லிம்கள் யூதர்களை ஓட ஓட விரட்டுவார்கள். அப்படி உயிருக்கு பயந்து ஓடக்கூடிய அந்த யூதர்கள் ஒரு மரத்தின் பின்னாலோ இல்ல ஒரு கற்களின் பின்னாலோ போய் ஒளிந்து கொண்டால் அந்த கற்களும் மரங்களும் பேச துவங்கும். முஃமினே இங்கே வா, முஸ்லிமே இங்கே வா, எனக்கு பின்னால் ஒரு யூதன் ஒளிந்து கொண்டிருக்கிறான், அவனை வந்து நீ வெட்டி வீழ்த்து என்பதாக அந்த மரங்கள் பேசும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுடைய இறுதி வெற்றியை பறைசாற்றினார்கள்.
அப்படி என்றால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வ-, வரும், வரும் பொழுதுதான் அதன் பிறகுதான் கியாமத் நாள் வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை சொல்லிட்டு பெருமானார் தொடர்ச்சியாக சொல்றாங்க, ஒரே ஒரு மரம் மட்டும் என்ன செய்யாது யூதர்களை வந்து, ஒரே ஒரு மரம் மட்டும் என்ன செய்யாது யூதர்களை வந்து காட்டி கொடுக்காது என்றும், அந்த மரத்தின் பேரே கர்கத், கர்கத் என்ற அந்த மரம் மட்டும் யூதர் அந்த மரத்தின் பின்னால் ஒளிந்தால் கூட அந்த மரம் வந்து யூதர்களை காட்டி கொடுக்காது என்பதாக என்ன செய்யறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது என்ன மரம் கர்கத் அப்படின்றப்ப இன்னைக்கு நம்ம ஊர்ல அதிகமான முற்களை கொண்டு காணப்படுற அந்த கருவேல மரங்கள் இருக்குல்ல, அதை சொல்றாங்க. இது கருத்தில் கொண்ட அந்த யூதர் என்ன செய்யறாங்க, பைத்துல் முகத்தஸையும் இல்ல பலஸ்தீன் பூமியை சுத்தி என்ன செய்யறாங்க, அந்த கருவேல மரங்கள் அதிகமா நட்டு வளர்த்து வராங்க இன்னைக்கு. ஆனா அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை சுற்றி என்ன செய்யல, அந்த செடி வந்து எங்கேயுமே வளராத ஒரு சூழ்நிலை இன்ன வரைக்கும் நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த முஸ்லிம்களுக்கு வந்து இறுதியான வெற்றி யூதர்களுடன் வெற்றி ஏற்படும் வரை கியாமத் நாள் என்பது ஏற்படாது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது இனிமேல் நடைபெறவிருக்கின்ற ஒரே முன்னறிவிப்பாக இருக்கின்றன. அதே போன்று மற்றொரு அடையாளமாக நாம் பார்ப்பது, இன்றைக்கு மேற்கு ஆசிய நாடு, அதாவது துருக்கி, அஹ், ஈராக், சிரியா, அந்த நாட்டில் ஓடக்கூடிய ஒரு நதி, ஒரு ஆறு, மிகப்பெரிய ஒரு ஆறு, வற்றாத ஜீவ நதி என்று கூறுவார்களே, அப்படிப்பட்ட ஒரு ஆறு ஃபுராத் நதி. இன்றைக்கு அதை யூப்ரட்டிஸ் சொல்லுவாங்க. அது ஆண்டாண்டு காலமாக நீர் வற்றாமல் தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நதி. அந்த நதி மறுமை நாளின் பொழுது முழுமையாக வற்றிவிடும். அந்த யூப்ரட்டிஸ் நதி வத்தின உடனே அதுக்குள்ள என்ன செய்யும், தங்க புதையல்கள் வெளிப்படும், தங்க வெளிப்படும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், ஒரு பவுனோட விலை என்ன இன்னைக்கு ஏறத்தாழ எவ்வளவு இருக்கு இன்னைக்கு? அறுபத்தஞ்சாயிரத்தை தாண்டி போயிட்டு இருக்கு இன்னைக்கு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஏறிக்கிட்டே போற தங்க விலை மறுமை நாள் ஏற்படுறப்போ கணக்கில் வச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மிகவும் அதிகமான இருக்குமா. அப்ப ஏழ்மையிலும் பஞ்சத்திலையும் வாழக்கூடிய மக்கள் அந்த யூப்ரட்டிஸ் நதி வத்தின உடனே வெளிப்படுற தங்கத்தை எடுக்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, ஓடோடி போய் எடுப்பாங்க. பொதுவா இன்னைக்கு பாக்குறோம், நம்ம ரேஷன் கடையிலேயே ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா கூட்டத்துல செய்ய முடியாது, நிக்க முடியாது, கூட்டத்துல சண்டை. எதுக்கு? அந்த ரேஷன்ல போடுற சாமான வாங்குறதுக்கு அவ்வளவு சண்டை. அதே தங்கத்தை வாரி வாரி கொடுத்தா என்ன செய்வாங்க மக்கள்? ஓடி போவாங்களே, சண்டை போடுவாங்களே, உயிர் பலி ஏற்படும்ல. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறுதி நாள் ஏற்படும் பொழுது, யூப்ரட்டிஸ் நதி வத்தும் பொழுது, தங்கம் வெளிப்படும் பொழுது மக்கள் கூட்டம் கூட்டமாக போய் அதை எடுப்பதற்காக சண்டை போடுவார்கள். சண்டை போடும்போது ஒரு கூட்டத்தை நூறு பேர் இருந்தா அதுல தொண்ணூத்தி ஒன்பது பேர் இறந்து போயிருவாங்க. மிச்சம் அதாவது ஒரே ஒருத்தர் தான் உயிரோட திரும்புவான் என்பதாக ரசூலுல்லாஹி சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபுராத் நதிக்கு பக்கத்துல உங்க வீடு இருந்தா கூட என்ன செய்யாதீங்க, போய் அந்த தங்கத்தை ஒண்ணு எடுக்காதீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி சொல்ற அந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் இன்னும் நிறைவேற இருக்கின்ற ஒரு முன்னறிவிப்பாக இருக்கின்றது.
குழப்பங்களும் ஃபித்னாக்களும் அதிகமாகி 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 ஒரு மனுஷனுக்கு நன்மை செய்யறதே ஒரு மிகப்பெரிய கஷ்டமாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். எந்த அளவுக்குன்னா, நம்ம தப்பு செய்யறதா இல்லாட்டி பாவம் செய்யாம சும்மா இருக்கிறதுனால மக்கள்லாம் நம்மளை இயலாதவன் சொல்றாங்களே, அப்படிப்பட்ட அந்த செய்தியை வாங்கிக்கிறதா, அப்படிப்பட்ட திட்டுகளை வாங்கிக்கிறதா அப்படின்னு மனுஷனோட அந்த மனசு வந்து குழம்புமா. எப்படி பாவம் செஞ்சா பாவியாயிரும், அப்படி பாவம் செய்யாம நம்ம வீட்டுல இருந்துட்டா மக்கள்லாம் நம்மளை பார்த்து இயலாதவன் சொல்லிடுவாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும் முஸ்லிம்களுக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு வந்தால் நீங்கள் வீட்டிலிருந்து இ-, இயலாதவன் என்ற பெயரை வாங்கி கொண்டாலும் சரி, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப எந்த அளவுக்கு ஃபித்னா வளரும்ன்றதை பார்த்துக்கோங்க நம்ம. இப்ப சொல்றாங்க, அன்றைய காலத்தில் ஒரு சுன்னத்தை பின்பற்றுவது என்பது உள்ளங்கையில் நெருப்பை வை-, வைக்கிறது மாதிரி இருக்குமா? உள்ளங்கையில நெருப்பை வச்சா எப்படி ஒரு மனுஷன் நிக்க முடியுமா? சும்மா நிக்க முடியாது. கையில நெருப்பு என்ன செய்யும்? சுட்டு பொசுக்கும் கைய. இப்போ ஒரு சுன்னத்தை நிறைவேற்றுவது என்பது இறுதி காலத்திலே கையில நெருப்பு வைக்கிற மாதிரி இருக்குமா? இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படிப்பட்ட காலத்தில் ஒரு மனிதன் ஒரு நன்மையை சுன்னத்தை நிறைவேற்றுவான் என்றால் அவனுக்கு ஐம்பது ஷஹீதுடைய நன்மைகள் வழங்கப்படும் என்பதாக சொன்னார்கள். இப்ப கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இப்ப நம்ம இன்னைக்கெல்லாம் பாக்குறோம், இன்னைக்கு திரைப்படங்கள் மூலியமா எவ்வளவு ஃபித்னாக்கள் வந்துருச்சு நமக்கு. சொல்றாங்க, ஆ, சிகரெட் பழக்கம் இருக்கா? இல்ல. பீடி பழக்கம் இருக்கா? இல்ல. குடி பழக்கம் இருக்கா? இல்ல. பெண்கள் பழக்கம் இருக்கா? இல்ல. அப்ப நீ மனுஷனே இல்ல. எப்படி எப்படி கொண்டு வராங்க பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா மனுஷனோட மலை மூளையை செ-, செலவு செய்கிறாங்க. இப்போ கெட்ட பழக்கம் இருந்தாதான் ஒரு மனுஷன் உ-, உலகத்துல வாழ்ற மாதிரியும், அது இல்லாட்டி அவன் மனுஷனை மதிக்கப்படாத ஒரு சூழ்நிலையை வந்து என்ன செய்றாங்க இன்னைக்கு திரைப்படங்கள் மூலியமா ஊட்டப்படுறதை நம்ம பாக்குறோம். அப்போ பிற்காலத்துல இந்த சோதனைகள் அதிகமாகி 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 நன்மை செய்யறதே ஒரு மனுஷனுக்கு அவ்வளவு கஷ்டமாயிருவான். பாவம் செய்யறது அவ்வளவு ஈஸியா இருக்கும். இப்ப இப்படிப்பட்ட காலங்கள் வராத வரை மறுமை நாள் வராது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற விஷயம் நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய படைப்புகளில் மலைகள் பிரம்மாண்டமானது. பூமியில பாக்குறோம் நம்ம, அவ்வளவு ஹைட்டா பிரம்மாண்டமா இருக்கும். நம்ம பாக்குறோம் கொடைக்கானல், ஊட்டி, மத்த மத்த ஊருக்கெல்லாம் போகும்போது பாக்குறோம் நம்ம. இப்படி ரோட்ல போகும்போது அழகா இருக்கும். கிட்ட ஏறணும்னா அவ்வளவு உயரமா அவ்வளவு பிரம்மாண்டமான வலிமையான மலைகள். அந்த மலைகள் எல்லாம் அல்லாஹ் என்ன செய்வான், மறுமை நாள் வரப்போ ஒன்றும் இல்லாமல் தரைமட்டமாக ஆக்கி விடுவான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, மலைகள் அவை இருக்கின்ற இடங்களை விட்டும் நகற்றப்படுகின்ற அந்த நிகழ்வை நீங்கள் பார்த்தால் நீங்கள் கண்டிராத பல திகிலூட்டும் சம்பவங்கள் நீங்கள் பார்ப்பீர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்ற செ-, செய்தியை நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த மாதிரி உலகத்தில் நடக்காத பல பிரம்மாண்டமான நிகழ்வுகள் எல்லாம் மறுமை நாள் நிகழும் பொழுது நடக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல மிருகங்கள் வாய்விட்டு பேசும் என்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மிருகங்கள் வாய்விட்டு பேசும். உதாரணமாக ஒரு மதினாவோட எல்லைப்புறத்துல ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு நபருக்கு நடந்த நிகழ்வு. கூட்டம் கூட்டமா ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு. ஒரு ஓநாய் என்ன செய்து வந்து ஆட்டை கவ்விட்டு போகுது. அந்த ஓநாய் அந்த ஆட்டை கவ்விட்டு போன உடனே அந்த மனிதர் என்ன செய்யறாரு, ஓடோடி போய் அந்த ஓநாயை பிடிச்சி அது வாயில அந்த ஆட்டுக்குட்டியை இழுத்துட்டு ஆட்டுக்குட்டியை காப்பாத்தி கொண்டு வந்துடுறாரு.
அப்போ அந்த நரி சொல்லும், அந்த ஓநாய் சொல்லும், அல்லாஹ் எங்களுக்கு விதிச்ச ஒரு உணவை என்றதை பறிச்சிட்டி அப்படின்னு சொல்லும். அப்ப அந்த மனிதர் சொல்லுவாரு, என்ன ஒரு ஆச்சரியம், ஓநாய் பேசுதே அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அந்த ஓநாய் சொல்லுமா, நீ இதை விட ஆச்சரியமான விஷயத்தெல்லாம் தவற விட்டேன்னு சொல்லுமா. அப்ப அவர் கேட்பார், ஆட்டு மேய்க்கிறவரு, நான் என்ன ஆச்சரியமான விஷயத்தை தவற விட்டேன் அப்படின்னு கேட்கிறப்போ அந்த ஓநாய் சொல்லுமா, இரு மலைப்பாங்கான இடங்களுக்கு மத்தியில் இருக்க கிராமத்தில் ஒரு இறை தூதர் வந்துள்ளார். அவர் இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை சொல்லுவாரு, இதுக்கு பின்னாடி நடக்க போற விஷயத்தை சொல்றாரு அப்படின்ற விஷயத்தை சொன்ன உடனே அந்த மனிதன் என்ன செய்யறாரு, தன் ஆடுகள்லாம் சேர்த்து மற்றவர்கிட்ட கொடுத்துட்டு என்ன செய்யறாரு, நேரா அந்த இறை தூதரை பார்க்க வராரு. பெருமானார் வீட்டு கதவை தட்டுறாரு. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, வீட்டுல இருந்து வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே ஆடு மேய்க்கிற அந்த நபர் இங்க இருக்காரான்னு கேட்கறாங்க. அந்த நபரை கை தூக்குறாரு. கை தூக்க பெருமானார் சொல்றாங்க, நேத்து உனக்கு நடந்த அந்த நிகழ்வை பத்தி என்னோட என்னோட சகாக்கள்ல நீங்க வந்து அறிவிங்க அப்படின்ற மாதிரி என்ன செய்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த செய்தி முஸ்னத் அஹ்மத் என்ற நபி நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி மிருகங்கள் பேசும். இதே போல பனி இஸ்ராயல் சமுதாயத்தில் நிகழ்வு நடந்துள்ளது. ஒரு பனி இஸ்ராயலை சேர்ந்த ஒருத்தன் என்ன செய்யறான், ஒரு மாடு ஒண்ணு ஓட்டிட்டு போறான். மாடு ஒண்ணு ஓட்டிட்டு போறான். அப்ப அந்த மாடு மேல ஏறி உட்காந்து என்ன செய்யறான், சவாரி செய்யறான். அப்ப அந்த மாடு பேசுது, நாங்க பூமியில வந்து உழவு செய் உழுகிறதுக்காக தான் நாங்க படைக்கப்பட்டிருக்கோம், பூமியில் நாங்கள் விவசாயம் செய்வதற்காக தான் படைக்கப்பட்டுள்ளோம், உன்னை தூக்கி சுமக்கிறதுலாம் என் வேலை இல்லைன்ற மாதிரி செய்யுது அந்த அந்த மாடு சொல்லுது. அப்ப கேட்ட அந்த மனிதர் சொன்னார், என்ன ஒரு ஆச்சரியம், பசுமாடு பேசுதுன்றாரு. அப்ப இதை கேட்ட பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த விஷயத்தை நான் நான் வந்து ஒப்புக்கொள்கிறேன், இந்த விஷயத்தை நான் நம்புகிறேன். நான் நம்பினால் இந்த விஷயத்தை அபூபக்கரும் நம்புவார், நான் சொன்னால் இந்த விஷயத்தை உமரும் நம்புவார், நீங்களும் நம்புங்கள் என்பதாக பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இந்த வார்த்தையை சொல்றப்ப பக்கத்துல அபூபக்கர் சிங் எல்லாம் இல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இல்ல அப்படின்னு செய்தி நம்ம பார்க்கிறோம். அப்ப அவர் அவர் வைத்திருந்த அந்த ஈமான் என்ன செய்து நமக்கு வந்து இது பறைசாற்றக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல மரணம், எல்லாத்துக்கும் மரணம் என்பது வர்றது நிச்சயம், உறுதி. ஆனா எல்லாரும் என்ன நினைப்போம், நமக்கு மரணம் என்பது ஒரு எண்பது வயசுல வரும், நூறு வயசுல வரும், அப்படிதான் எல்லாம் பொதுவா மனுஷனோட சிந்தனை அப்படிதானே இருக்கும். யாருக்காவது எனக்கு நாற்பது வயசுல மரணம் வரும்னு நினைப்போமா? யாராவது நினைப்போமா? யாராவது நினைக்க மாட்டோம். இல்ல முப்பது வயசுல எனக்கு மௌத்து வந்துடும் யாராவது நினைப்போமா? நினைக்க மாட்டோம். எனக்கு எண்பது வயசுல தான் மௌத்து வரும், எழுபது வயசுல தான் மௌத்து வரும்னு நினைக்கிறது பொதுவான மனிதனுடைய இயல்பு, மனிதனுடைய சிந்தனை ஓட்டம் அப்படிதான் இருக்கும். அப்படிப்பட்ட மரணம் நோய்வாய்ப்பட்டு கொஞ்ச நாள் இருந்து போறான்னு தெரிஞ்ச உடனே செய்வான் மனுஷன் வந்து அந்த விடை பெற்று உலகத்துக்கு செல்வான். இதெல்லாம் இயல்பான விஷயம். ஆனால் மறுமை நாள் ஏற்படும் பொழுது மரணம் எல்லாம் திடீர் திடீர் நடக்குமா? திடீர்னு நடக்கும். எப்போ ஒரு மனுஷன் மௌத்தா போன்னு சொல்லவே முடியாது. திடீர்னு மௌத்தா போயிடுவான். பைக்ல போயிட்டு இருப்பான், திடீர்னு டக்கு டக்குன்னு ஆக்சிடென்ட்.
இப்போ பார்க்குறோம், நல்லா இருக்க மனிதர்கள் வந்து டக்குன்னு ஏதாவது ஒரு மோசமான நோய் வந்து உடனே ரெண்டு மூணு வாரத்துல மௌத்து. இப்போ இந்த மாதிரி திடீர் மரணங்கள் எல்லாம் மனிதர்கள் என்ன செய்யும், அதிகமாக வந்து மறுமை நாள் ஏற்படக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் நிகழும் என்று நாம் பார்க்கிறோம். அது இன்னைக்கே துவங்கிருச்சு. நம்ம நம்ம கேள்விப்படுறோம், நம்மள நம்ம ஏராளமான செய்தி நம்மளே கேள்விப்படுவோம். நல்லதா இருக்கும், திடீர்னு ஒருத்தன் அப்பதான் பேசிட்டு போயிருப்பான் நம்ம முன்னாடி, போன ரெண்டு நிமிஷத்துல ஃபோன் வரும், கடைசி ஒரு தான் ஃபோன் பேசியிருக்காரு, ரோட்ல கீழே விழுந்து கிடக்கிறான்ற மாதிரி. இப்போ இதெல்லாம் இயல்பா நடக்கிறது. இப்போ திடீர் மரணங்கள் எல்லாம் இன்று என்ன செய்யுது, அதிக அதி அதிகரித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ இது அதிகமான செய்யும் மறுமை நாளில் ஏற்படக்கூடிய அந்த நேரங்களில் வந்து அதிகமாக ஏற்படக்கூடியது நம்மளாம் பார்க்கிறோம். ஒரு ஊரை ஆட்சி செய்தல் என்பது சவாலான ஒரு விஷயம்தான். ஒரு ஊரை ஆட்சி செய்யறது, ஒரு மக்களை வழிநடத்துறது ரொம்ப சவாலான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு ஊரோட ஆட்சியாளர் என்பவர் புத்தி கூர்மை உள்ள மனுஷனா மட்டும்தான் இருக்கணும். ஆனா கியாமத்து வரும்போது எல்லா நிலையும் மாறி எல்லா நிலையும் மாறி வழக்கத்துக்கு மாறாக முட்டாள்கள் ஆட்சியில் அமர்வார்கள். அடுத்தடுத்து என்ன செய்யணும்னு தெரியாம முழிக்கக்கூடிய ஒரு நபர்கள் ஆட்சியில் அதிகமாக அமர்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, இதை கண்டு வந்து அதிகமாக எச்சரிக்கை செய்கிறாங்க, செஞ்சுட்டு சொல்றாங்க. இப்படிப்பட்ட நிலைமை வரும்பொழுது அவர்கள் இந்த பூமிக்கு தகுதி, ஒரு பொறுப்பு தகுதி இல்லாத நபர்களிடம் ஒப்படைக்கப்படும் பொழுது நீங்க கியாமத்தை எதிர்பாருங்கன்னு சொல்ல சொல்றாங்க. இப்போ ஒரு விஷயத்துக்கு, ஒரு பொறுப்புக்கு தகுதி இல்லாதவன் அதுகள் நியமிக்கப்பட்டா நம்ம என்ன செய்யலாம், நம்ம கியாமத்தில் வந்துருச்சுன்னு நம்ம வந்து புரிந்து கொள்ளலாம். ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டுல என்ன பண்ணா வறுமை போகணும்னு மனுஷனுக்கு தெரியணும், அப்பதான் சரியா ஆட்சி பண்ண முடியும். இப்ப வறுமை என்னென்ன பண்ணா வறுமை போகும்னே தெரியாம ஒரு மனுஷன் ஆட்சியில உட்காந்தா என்ன ஆகும், மீண்டும் மீண்டும் வறுமை தான் அதிகரிச்சுட்டே போகும். அப்ப அந்த மாதிரி ஆஹ் காபி இப்னு உஜ்ரா அப்படின்னு நபி தோழர்கிட்ட பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காபி இப்னு உஜ்ராவே, தகுதியற்ற முட்டாள்களின் ஆட்சியிலிருந்து அல்லாஹ் உன்னை பாதுகாப்பானாகன்னு என்ன செய்யறாங்க பெருமானார்னு சொல்றாங்க. அப்ப அந்த காபி இப்னு உஜ்ரா அப்படின்னு நபி தோழர் கேட்கிறாரு பெருமானார்கிட்ட, யா ரசூலல்லாஹ், முட்டாள்களின் ஆட்சி என்றால் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்கிறாங்க பெருமானார்ட்ட. இப்ப பெருமானார் பதில் சொல்றாங்க அதுக்கு, முட்டாள்களின் ஆட்சி என்பது எந்த ஒரு என்னுடைய உம்மத்துல பிற்காலத்தில் அவர் தோன்றுவார்கள், அவர்கள் என்னுடைய வழிமுறையை பின்பற்ற மாட்டார்கள், என்னுடைய வழிமுறையை அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள். இப்ப யார் யாரெல்லாம் பொய்களை அதிகமாக பேசுகிறார்களோ அவர்களுடைய வார்த்தைகள்லாம் அவர் நம்புவார்கள், அவர்களுக்கு துணை போவார்கள் என்பதாக பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. யார் யாரெல்லாம் பொய்களை உண்மைப்படுத்தாது அவர்கள் அநியாயங்களுக்கு துணை போறாங்களோ அவங்கெல்லாம் என்னை சார்ந்தவங்க கிடையாது. இப்ப அப்படிப்பட்ட முட்டாள் ஆட்சியாளர்கள் யார் யாரெல்லாம் துணை போறாங்களோ அவங்களும் என்னை சார்ந்தவர் கிடையாது, நான் அவர்களை சார்ந்தவர் கிடையாது. அப்படிப்பட்ட முட்டாள்களுடைய ஆட்சியை யார் யாரெல்லாம் எ-, எதிர்க்கிறார்களோ, அவங்களுக்கு சரியான அறிவை புகட்ட வேண்டும் என்று யார் யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அப்படிப்பட்டவர்களெல்லாம் என்னை சார்ந்தவர்கள், நானும் அவர்களை சார்ந்தவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ மறுமை நாள் என்பது தகுதி, ஒரு பொறுப்பு தகுதி இல்லாத ஆள்கிட்ட ஒப்படைக்கப்பட்டால் நம்ம என்ன செய்யலாம், கியாமத் நாள் வந்து அதிகமாக எதிர்பார்க்கலாம்.
என்ற செய்திகள் செய்தி நமக்கு வந்து கிடைக்கிறது. அதே போல இந்த விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சுட்டு உலகத்துல குழப்பங்களும் தகுதி இல்லாத ஆட்சியாளர்கள் ஏற்படக்கூடிய அந்த ஃபித்னாக்களும் வறுமையும் பஞ்சமும் ஏழ்மை திருட்டு கொலை விபச்சாரம் மது இவையெல்லாம் அதிகமாக கொடிக்கட்டி பறக்கக்கூடிய ஒரு நாட்களில் தான் அவற்றையெல்லாம் சரி செய்வதற்காக அவற்றையெல்லாம் சுமூகமாக ஆக்குவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திற்கு அனுப்புகின்ற ஒரு மனிதர் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். யார் இந்த மஹதி? அவர் ஏன் வர வேண்டும்? அவர் ஏன் அல்லாஹ் பிற்காலத்தில் வர வர செய்கிறான்? அவருடைய வேலை உலகத்தில் என்ன என்பதை பற்றி நாம் பார்த்தோம் என்றால், இந்த உலகத்திலே பஞ்சமும் பசியும் அநியாயமும் குழப்பமும் அதிகமாக நடக்கும் பொழுது அந்த அநியாயத்தை எல்லாம் தட்டி கேட்டு இந்த பூமியிலே நீதியையும் நியாயத்தையும் நிலைநாட்டுவதற்காக வரக்கூடியவர் தான் இமாம் மஹதி என்பதை நாம் நம்ம முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மஹதி இருக்காங்களே, இவங்களை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, இவங்களை எப்படி நம்ம கண்டுபிடிக்க அப்படின்றதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு ஈஸியான ஒரு அவங்களுடைய பண்புகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவற்றை அவற்றை நாம் பார்த்தோம் என்றால், மஹதி என்பவர் என்னை சார்ந்தவரும் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவராகவும் இருப்பார். முதல் விஷயம் என்ன? பெருமானார் சார்ந்தவர், பெருமானுடைய குடும்பத்தில் வரக்கூடிய நபர். அவருடைய பேரும் முகமது தான். பெருமானார் சொல்றாங்க, என்னோட பேர் என்னவோ அதான் அவருடைய பேரும் முகம்மது, என்னுடைய தந்தை பேர் என்னவோ அதான் அவருடைய தந்தை பேரும் அப்துல்லா. இப்ப முகமது பின் அப்துல்லா என்னும் மனிதர் தான் என்னுடைய வாரிசுல வரக்கூடிய நபராக அவர் இருப்பார். அப்ப அவர் தான் என்ன செய்வார்? கடைசி நாள்ல நடக்கக்கூடிய அந்த குழப்பங்களை எல்லாம் தட்டி கேட்கக்கூடிய நபராக அவர் வருவார் என்பது இறை தூதரின் முன்னறிவிப்பாக இருக்கின்றது. அவருடைய முகத் தோற்றங்களையும் உடல் தோற்றங்களையும் பெருமானார் சொல்றாங்க. விரிந்த நெற்றியும் அந்த நெற்றியில ஒரு எடுப்பான மூக்கும் உடையவராக இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் காணப்படுவார். அநீதியிலும் குழப்பத்திலும் நிலைத்திருந்த இந்த பூமியை நீதியிலும் நியாயங்களிலும் ஏழு வருடங்கள் ஆட்சி செய்யக்கூடியவராக இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் இருப்பார் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலேயே முன்னறிவிப்பை சென்று விட்டு செய்துவிட்டு சென்று விட்டார்கள். அப்போ அன்பிற்கினிய சகோதரர்களே, அவருடைய ஆட்சி காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் பார்த்தோம் அப்படின்னா, அவருடைய ஆட்சி காலத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வறுமையெல்லாம் நீக்கி மழையையும் செழிப்பையும் வழங்குவான். இப்படி மழையையும் செழிப்பையும் வழங்கி விவசாயம் பெருகி அதன் மூலியமாக செழிப்படையக்கூடிய அந்த நிலைமையிலே அவர் ஏழு ஆண்டுகள் இந்த பூமியை ஆட்சி செய்வார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அவர் எங்கிருந்து வருவாரு? அப்போ பெருமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் கிழக்கு பகுதியிலிருந்து வருவாரு. அப்ப அவர் வந்து எல்லாம் கிழக்கு பகுதியிலிருந்து வெளியேற்றுவோம். அப்போ பூமியில நம்ம பாதியா பிரிச்சோம் அப்படின்னா பூமியுடைய கிழக்கு பகுதியிலிருந்து இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வெளிப்படுவார்கள். அவங்களை சுத்தி இருக்கக்கூடிய மக்களை வந்து அவங்க உறுதிப்படுத்தி என்ன செய்வாங்க, வந்து அவங்களோட பிரச்சாரங்களை துவங்குவாங்க என்பதை செய்தி நாம் பார்க்கிறோம். அப்போ அவங்க வெளிப்படும் காலம் எப்படிப்பட்ட காலமா இருக்கும் அப்படின்னா, அவர்கள் வரக்கூடிய அந்த காலத்திலே அன்றைக்கு மக்காவுடைய ஆட்சியாளர் இருக்கக்கூடியவருக்கு மூன்று பிள்ளைகள். அந்த மூணு பேரும் காபத்துல்லாக்கு கீழே ஒரு புதையல் இருக்கு அப்படின்ற செய்தியை கேட்டு அந்த புதையல் எடுக்கிறதுக்காக என்ன செய்வாங்க, சண்டை போட்டு ஓடி வருவாங்க. ஆனா அந்த மூணு பேருக்கும் அந்த புதையல் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த பூமியிலே கொண்டு வருவான் என்ற செய்தி என்ன செய்யறோம், நம்ம வந்து பெருமானார் வாயிலாக நாம் எல்லாம் தெரிந்து கொள்கிறோம். அதே போல இந்த இடங்களில் நடக்கக்கூடிய இப்போ இவங்களோட வருகைகளை பற்றி சொல்லக்கூடிய மற்ற மற்ற அறிவிப்புகள் என்ன செய்யுது, ஹதீஸ்கள்ல வந்து ஏராளமாக வந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருடைய வருகையை ஒரு நன்மா நன்மாராயமாக ஒரு பஷாரத்தாக குறிப்பிடுகிறார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, மக்கள் பிளவுபட்டு பூகம்பம் அதிகமாக வரக்கூடிய அந்த ஒரு காலத்தில் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் வருவார்கள். இந்த உலகத்தை அவர்கள் நியாயத்தால் நியாயத்தால் நிலைநிறுத்துவார்கள் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அப்ப சொல்றாங்க, இப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து இறங்கி வருவார்கள். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து இறங்கி வருவாங்க. அதுக்கு முன்னாடியே தஜ்ஜாலும் வந்துருவான். ஈசா நபி வந்து வானத்திலிருந்து இறங்கி வரப்போ மஹதி அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்துக்கு தொழுகை வைக்கிறதுக்கு இமாமாக முன்னாடி நிற்பாங்க. அப்ப அந்த நேரத்துல ஈசா நபி இறக்கத்தை எல்லாம் பார்ப்பாங்க. இறங்கி வந்தப்ப மக்கள் எல்லாம் நபிக்கு கண்ணியம் செய்யும் விதமாக ஈசா நபியை வாருங்கள், தொழுகை வைங்க, வந்து எங்களுக்கு தொழுகை நடத்துங்கள் என்பதா சொல்லுவாங்க. அப்ப ஈசா நபி சொல்லுவாங்க, என்னுடைய ஷரியத் என்பது இஞ்சில் வேதம். இஞ்சில் வேதத்தை சார்ந்த அந்த விஷயங்கள் தான் என்னோட ஷரியத்து. இந்த ஷரியத்து உம்மத்தை முஹம்மதியாக்கானது. இப்போ உங்களிலிருந்து ஒருவர் தான் செய்வீங்க, தொழுகை வைக்க வேண்டும் என்பதாக அவர்கள் சொல்லும் பொழுது, பொதுவாக இஸ்லாத்தில் ஒரு வழக்கம் இருக்கிறது, ஊருடைய ஆட்சியாளர் யாரோ அவர் தான் முக்கியமாக தொழுகை வைக்கணும். அந்த பகுதியில் யார் தலைவரோ, குரானை யார் அறிந்தவராக இருக்காரோ அவர் தானே செய்யணும், அந்த பகுதியில் தொழ வைக்க வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில் ஆட்சியாளராக இருக்கக்கூடிய மஹதி அலைஹிஸ்ஸலாம் மக்கள் என்ன செய்வாங்க, தொழுகைக்கு முற்படுத்துவாங்க. அவங்களுக்கு பின்னாடி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுவார்கள் என்ற செய்தி நம்ம பார்க்கிறோம். அப்ப இதனால மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து ஈசா நபியோட சிறந்தவர் நினைச்சிடக்கூடாது. ஏன்னா நபிமார்களுடைய அந்தஸ்து என்பது அது மிக சிறப்பானது. இப்ப கண்ணியத்திற்கு சகோதரர்களே, அப்போ இந்த செய்தியிலிருந்து நமக்கு தெரிய வர விஷயம் என்ன அப்படின்னா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவங்க காலத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்கி வருவாங்க அப்படின்ற செய்தி நம்ம பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து இந்த பூமியில எல்லாரும் போலயும் பிறந்து வாழ்ந்துட்டு இருப்பாரு. ஆனா அவருக்கு தான் தெரியும் அவர் மஹதின்னு, அவருக்கே தெரியாது அவர் மஹதின்னு. அப்ப அப்படிப்பட்ட காலத்துல வந்து ஒரே இரவுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவரை ஆட்சியாளராக ஆக்குவான். எப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்ப இந்த இந்த விஷய செய்தியிலிருந்து நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவருக்கே முன்னாடி அவர் தான் மஹதின்னு தெரியாது.
ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நிறைய பேர் உலகத்துல வந்து என்ன செய்யறாங்க, நான் மஹதி அலைஹிஸ்ஸலாம், நான் தான் மஹதி, நான் தான் மஹதின்னு சொல்லி வரலாறு நெடுகிலும் என்ன செய்யறாங்க, நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கிறோம். சமீபத்துல நான் பார்த்த ஒரு காணொலி, ஒரு மனிதர் இஸ்லாமிய நிகழ்ச்சியில வந்து பேசுறாரு, மைக்கை பிடிச்சி. ஒரு மார்க்கறிஞர் பேசி அமர்ந்திருக்கும் பொழுது கீழே கேள்வி கேட்பாங்களா மைக்கை பிடிச்சி, அந்த மாதிரி ஒரு மனிதர் மைக்கை பிடிச்சி சொல்றாரு, I am Mahdi, நான் தான் மஹதின்றாரு. மக்கள்லாம் சிரிக்கிறாங்க அவரை பார்த்து. அப்ப அவர் கேட்கிறாரு, உனக்கு அரபி மொழி தெரியுமான்னு கேட்கிறாரு. உனக்கு அரபி மொழி தெரியுமா கேட்கிறாங்க. அமைதியா இருக்காரு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரோட குடும்பத்துல வரவர், அல்லாஹ்வுடைய பேரை தங்கியவர், அரபு நாட்டுல தோன்றி அரபி மொழி பேசக்கூடிய ஒருத்தவர் மஹதியா இருக்கும் பொழுது என்ன விஷயம் நடக்குதுன்னே தெரியாம நான் தான் மஹதி, நான் தான் மஹதின்னு சொல்லிட்டு வரலாறு நெடுகிலும் ஏராளமான நபர்கள் வந்திருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்ப கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட நிலைமையில வந்து ஆட்சியாளருக்கு முழு முழுக்க முழுக்க தகுதி பெற்றிருந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒருபோது என்ன செய்ய மாட்டாங்க, ஆட்சியை வந்து விரும்ப மாட்டாங்க. அந்த ஆட்சிக்கு நான் தான் சொந்தக்காரன் வாதாடவும் மாட்டாங்க. ஆட்சியை வெறுப்பவராக அவர் இருப்பார் என்ற செய்தியை நம்ம செய்யறோம், நம்ம வந்து பார்க்கின்றோம். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புதல்வியான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வாரிசுகள் என்ன செய்வாங்க, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து பிறப்பார்கள் என்ற செய்தி என்ன செய்யறோம், நம்ம வந்து பார்க்கிறோம். அதே போல இன்றைய காலத்தில் நாம் வாழும் காலத்தில் யாரெல்லாம் மஹதி என்று பொய்யாக பிரச்சாரம் செய்து கொண்டு வருகிறார்களோ அவர்களை நாம் ஈஸியாக எளிமையாக அடையாளம் கண்டு கொள்வதற்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்கின்றன. அது என்ன என்னவென்றால், முதல் முதல்ல ஒருத்தர் மஹதி அப்படின்னா மஹதி அவர் வாயால சொல்லவே மாட்டார். ஃபர்ஸ்ட் மக்களே அவருடைய பண்புகளை புரிந்து கொண்டு மக்களே போய் அவருக்கு பைய செஞ்சு ஆட்சியாளர் ஆக்குவாங்க. யார் யாரெல்லாம் மஹதி நான் தான் எனக்கு பைய சொல்லுங்க வாயை திறந்து சொல்றாங்களோ அவங்க யாருமே மஹதி கிடையாது, அவர்கள் எல்லாம் பொய்யர்கள் என்ற செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அவருடைய பெயர் முகமது என்று இருக்கும், அவருடைய தந்தையின் பெயர் அப்துல்லா என்பதாக இருக்கும். பெருமானாருடைய வாரிசிலே வரக்கூடியவராக இருப்பார் அவர். இப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர் அப்படியே அவர் தொடர்ச்சி ரசூலோட வாரிசில் வரக்கூடிய நபராக அவர்கள் இருப்பார்கள் என்ற செய்தி என்ன செய்யறோம் நம்ம வந்து பார்க்கிறோம். அதே போல விரிந்த நெற்றியும் அந்த முகத்திற்கு ஏற்றாற்போல் எடுப்பான மூக்கையும் உடையவர்களாக மஹதி அலைஹிஸ்ஸலாம் இருப்பார் என்ற செய்தி என்ன செய்யணும் நம்ம வந்து நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ இப்போ இதெல்லாம் எப்போ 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 ஏற்படும் அப்படின்னா, பூமியில வந்து அட்டூழியமும் அநியாயமும் நிறையும் பொழுதுதான் யார் வருவா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. அதே போல காபாவிற்கு கீழ் இருக்கிற புதையலுக்காக சண்டை போட்டதை யார் வெளியே வருவா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியே வருவார்கள். அப்ப இந்த விஷயத்தினால என்ன செய்யணும், நம்ம வந்து அனலைஸ் பண்ணி ஒருத்தர் மஹதியா இல்லையா என்பதை என்ன செய்யலாம், நம்ம வந்து எளிமையாக வந்து புரிந்து கொள்ளலாம். அப்போ நபி மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து என்ன செய்வாங்க, அவர் நபி கிடையாது, ஒரு நல்லடியார் தான் அவர். அப்போ இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்ததுக்கப்புறம் பூமியில செழிப்பான ஆட்சி ஏற்படும். தஜ்ஜால் வருவான், குழப்பம் செய்வான். அவர்களை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்தில் இறங்கி வந்து வெட்டி வீழ்த்துவார்கள். ஈசா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜால் எப்போ கொள்கிறார்களோ அப்பொழுது இருந்து நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமியில நாற்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்வார்கள். அதன் பிறகு என்ன செய்யும், மறுமை நாள் ஏற்படும் என்ற செய்தி என்ன செய்யணும் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ சின்ன சின்ன அடையாளங்கள், நடந்த அடையாளங்கள், நடக்க இருக்கின்ற அடையாளங்கள் போன்றவற்றையெல்லாம் நாம் இரண்டு நாட்கள் என்ன செஞ்சிருக்கோம், சுருக்கமாக வந்து புரியும்படியாக நாம் தெளிவாக பேசியிருக்கிறோம்.
அந்த விஷயத்தை என்ன செய்யணும், மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் என்ன செய்வோம், நம்ம வந்து பெரிய பெரிய அடையாளங்களாக பத்து அடையாளங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அந்த பத்து அடையாளம் என்ன, எப்படி வரும், எப்போ வரும் என்பதை இன்ஷா அல்லாஹ் தெளிவாக நாம் வரக்கூடிய காலங்களில் பார்க்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் படித்ததையும் நாம் படித்து தெரிய இருக்க இருக்கக்கூடிய அந்த விஷயங்களிலும் அவன் பரக்கச் செய்வானாக. அவற்றை நமக்கு தெளிவாக புரியக்கூடிய சக்தியை தருவானாக. நாம் தெளிவாக அறிந்து வாழ்க்கையில் நடைமுறை செய்யக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் தந்த அருள் புரிய வேண்டும் என்பதை இந்த இடத்தில் ஒரு பிரார்த்தனையாக வைத்து நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.